அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி செய்ய போகிற ரெசிபி இந்த வெயிலுக்கு ஃப்ரூட் கஸ்டர்ட் செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் 1 லிட்டர் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா கொதிக்கணும். ஸோ அந்த பால் நல்லா கொதிக்கட்டும். இது வந்து திக்கான பால் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அப்பப்போ இதை நம்ம கிண்டி விட்டுக்கணும், இல்லைன்னா அடியில் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிரும். தண்ணி ஊற்றாதனால பிடிக்கும். ஸோ அப்பப்போ ஒரு 5 மினிட்ஸ்க்கு ஒரு வாட்டி இதை கிண்டி விட்டுக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம தண்ணியை ஆட் பண்ணக்கூடாது. பால் திக்கான பாலாக தான் இருக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக க்ரீமி டெக்ஸ்சரில் வரும். பாருங்கள், இப்போ நல்லா பால் கொதி வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம கஸ்டர்டுக்கு தேவையான சுகர் ஆட் பண்ணிக்குவோம். ஸ்வீட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சுகர் சேர்த்துருக்கிறனால இதை நல்லா கொஞ்சம் கிண்டி விட்டு அந்த சுகர் வந்து கரையணும். கரையிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். பால் ஒரு பக்கம் கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து நான் 12 டீஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம வந்து காய்ச்சாத மில்க் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு காய்ச்சாத பால் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் கட்டி படாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கட்டியோடு இருந்துச்சுன்னு நீங்கள் மில்கில் ஆட் பண்ணிங்கன்னா அதுவும் கட்டி ஆயிரும். ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும், கட்டி இல்லாமல். பாருங்கள், இப்போ சுகர் சேர்த்து நல்லா கரைஞ்சி கொதி வருது. இப்போ இந்த டைமில் அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடணும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ பால் பாருங்கள் எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் இருக்குன்னு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த இந்த கஸ்டர்ட் பவுடரை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிடுவோம். ஆட் பண்ணிவிட்டு இதை கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். கை விட்டிங்கன்னா அடியில் கட்டியாயிரும். ஸோ டக்குன்னு கிண்டிகிட்டே இருக்கணும் கைவிடாமல். அப்படி உங்களுக்கு கட்டி படுற மாதிரி இருந்துச்சுன்னா விஸ்கு வச்சு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் ஆயிரும் கட்டிப்படாமல். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா விஸ்கு வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கஸ்டர்ட் பவுடர் ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா திக் கன்சிஸ்டன்சியில் வர ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், கஸ்டர்ட் மிக்ஸை இதில் ஊற்றினோன்னே எவ்வளோ திக்காக ரெடி ஆயிடுச்சுன்னு. கைவிடாமல் இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா நல்லா திக்காக வந்துடும். பார்த்திங்களா எவ்வளோ தண்ணியாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும்.
இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை நல்லா கூல் பண்ணணும். நல்லா ஆற வச்சுருங்க. கூலிங் ஆகிற அளவுக்கு ஆறிடணும். பாருங்கள், இப்போ வந்து நல்லா ஆறிடுச்சு. ஆறினோன்னே எவ்வளோ திக்காயிருச்சு பார்த்தீங்களா? இப்போ வந்து இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த ஃப்ரூட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். மாதுளப்பழம், ஆப்பிள், வாழைப்பழம், பச்சை திராட்சை இதெல்லாம் சேர்த்து இதில் மிக்ஸ் பண்ணிக்குவோம். பாருங்கள், சூப்பராக கஸ்டர்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே நம்ம பாதாமை க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெயிலுக்கு சூப்பராக இருக்கும். இதை ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கும். சின்ன பசங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இந்த கஸ்டர்ட் ட்ரை பண்ணி பாருங்கள்.